வணக்கம். கந்திலி மற்றும் ஜெகல்நாயக்கன்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகில் பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதத்தில் அனுமதியின்றி ஆளும் கட்சி தரப்பினர் வைக்கப்பட்டுள்ள பேனர்களை அகற்றக் கோரி அனைத்து கட்சி தரப்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. அதிரடியாக அகற்ற ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஊராட்சி ஒன்றியம் ஜெகல்நாயக்கன்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகில் பயணிகளின் நிழல் குடை அருகில் அச்சுறுத்தும் வகையில் அனுமதியின்றி வருடக்கணக்கில் ஆளுங்கட்சியினர் தரப்பில் பேனர் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மழை காலம் என்பதால் காற்று வீசும் பொழுது அது விழுந்து உயிர் சேதம், பொருட்சேதம் ஏற்படும். அப்புறப்படுத்த பொதுமக்கள் துறை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தனர். எந்த ஒரு பயனும் அளிக்காததால் இது குறித்து அனைத்து கட்சி, நாம் தமிழர், தேமுதிக, பாமக, தவெக உள்ளிட்ட கட்சியினர் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் சிவ சவுந்தரவல்லியிடம் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் ஆளுங்கட்சி பேனர்களை அகற்றக் கோரி மனு கொடுத்தார்கள். ஆட்சியர் மனு மீது உரிய விசாரணை மேற்கொண்டு உடனடியாக கந்திலி வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் தொடர்பு கொண்டு அதிரடியாக அகற்ற உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கந்திலி மற்றும் கெஜல்நாயக்கன்பட்டி பேருந்து நிலையம் மீது கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக ஆளுங்கட்சியான திமுகவினர் அராஜக போக்கோடு பதாகை பேனர்களை வச்சு அதை எடுக்காமல் அத்துமீறி அனுமதியும் வாங்காமல் நான் எடுக்க முடியாது என்று கோரி கடந்த 2 ஆண்டுகளாக நிரந்தரமாக வைத்துள்ளனர். இது தொடர்பாக கந்திலி காவல் நிலையம் மற்றும் பிடிஓ மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் மனு கொடுத்துள்ளோம், அதை அகற்றி தருமாறு கோரி. ஆனால் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆதலால் இன்று திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்க வந்துள்ளோம். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் இது தொடர்பாக விரைந்து நடவடிக்கை எடுக்கிறோம் என்று உறுதியளித்துள்ளார். அவ்வாறு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் கந்திலி மற்றும் கெஜல்நாயக்கன்பட்டி உள்ள அனைத்து கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதியும் கோரியுள்ளோம். இது தொடர்பாக விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் என்று உறுதியளித்துள்ளார்.
2 வருஷமா வச்சிருக்காங்க மேடம். ஒரு பேனர் கூட எடுக்கல. போன வாரமே உங்ககிட்ட மேடம் இங்க பாருங்க, பின்னாடி பஸ் ஸ்டாப் தெரியுதா பாருங்க. 2 வருஷம் ஆகுது மேடம். பின்னாடி பஸ் ஸ்டாப் தெரியுதா பாருங்க. உள்ள எல்லாம் பொதுமக்கள் வந்து தேவையில்லாம அநாகரிகமான வேலை எல்லாம் செய்யறாங்க.
BDO VP Kandhili.
போன வாரமே இவர்கிட்ட சொன்னீங்க மேடம், ஒரு வாரம் ஆச்சு, எந்த ஆக்ஷனும் எடுக்கல மேடம். தலைவரே டிஎம்கே காரங்க மேடம், எப்படி மேடம் எடுப்பாங்க அவங்க?
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பூபாலன், வடக்கு மாவட்ட செயலாளர், நாம் தமிழர் கட்சி, ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி, திருப்பத்தூர் மாவட்டம்.